ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் நான்கு. ச ச அவநிஜ்யமானாங்கிரி சமந்தாத் பய ஊர்மிபி கரோதி வியாமலாம் பூமிம் ஹரின்மரகத அஷ்மபி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அந்த மலை, ச மேலும், அவநிஜ்யமான அங்கிரி அதன் அடிவாரம் எப்போதும் கழுவப்படுகிறது, சமந்தாத் சுற்றிலும், பய ஊர்மிபி பா பாலின் அலைகளால், கரோதி செய்கிறது, சியாமலாம் கரும் பச்சை, பூமி பூமி, ஹரித் பச்சை, மரகத மரகதங்களுடன், பச்சைக்கல் மரகத மரகத கற்கள், அஸ்மபி கற்கள். டிரான்ஸ்லேஷன். அந்த மிக பிரம்மாண்டமான மலையடிவாரத்திலுள்ள பூமி பாலாலான பாலலைகளால் எப்போதும் கழுவப்படுகிறது. இது எட்டு திசைகளிலும் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் அவற்றிற்கு இடையிலுள்ள திசைகள். இது எட்டு திசைகளிலும் மலையைச் சுற்றிலும் மரகத கற்களை உற்பத்தி செய்கிறது. மலை அடிவாரத்திலுள்ள பூமி பாலலைகளால் கழுவப்படுவதால் மலையைச் சுற்றிலும் அது எட்டு திசைகளிலும் மரகத கற்களை உற்பத்தி செய்கிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பல்வேறு கடல்கள் இருப்பதை ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து நாம் அறிகிறோம். ஏதோ ஓரிடத்தில் பாலால் நிரப்பப்பட்ட கடலும் மற்ற இடங்களில் மதுக்கடல், நெய்க்கடல், எண்ணெய்க்கடல் மற்றும் இனிப்பு நீர்க்கடல் ஆகியவையும் இருக்கின்றன. இவ்வாறாக இந்த பிரபஞ்சத்தினுள் பலவகைப்பட்ட கடல்கள் உள்ளன. எல்லைக்குட்பட்ட அனுபவத்தை மட்டுமே பெற்றுள்ள நவீன விஞ்ஞானிகளால் இந்த கூற்றுகளை மறுக்க முடியாது. நாம் வாழும் கிரகம் உட்பட வேறெந்த கிரகத்தை பற்றியும் முழு தகவலை அவர்களால் கொடுக்க முடியாது. இருந்தாலும் சில மலைகளின் பள்ளத்தாக்குகள் பாலால் கழுவப்படுமானால் அது மரகத கற்களை உற்பத்தி செய்கிறது என்பதை இந்த பதத்திலிருந்து நாம் அறிகிறோம். பரமபுருஷ பகவானால் இயக்கப்படும் ஜட இயற்கையின் செயல்களைப் போல் செயல்படும் திறமை யாருக்கும் இல்லை. பதம் ஐந்து. சித்தச்சாரண கந்தர்வைர் வித்யாதர மனோரகை கிண்ணரைர் அப்சரோபிஷ்ச கிரீடத்பிர்ஜுஷ்ட கந்தர Word by word meaning. சித்த சித்தலோகவாசிகளால், சாரண சாரணலோகவாசிகள், கந்தர்வை கந்தர்வலோகவாசிகள், வித்யாதர வித்யாதரலோகவாசிகள், மகா உரகை சர்பலோகவாசிகள், நாக அதாவது நாகலோகவாசிகள், கிண்ணரை கிண்ணரர்கள், அப்சரோபி அப்சரஸ்கள், ச மேலும் கிரீடபி கேளிக்கைகளில் ஈடுபட்டுள்ளவர்கள், ஜூஷ்ட அனுபவித்தனர், கந்தர குகைகள். டிரான்ஸ்லேஷன். உயர் கிரகங்களின் வாசிகளான சித் சித்தர்கள், சாரணர்கள், கந்தர்வர்கள், வித்யாதரர்கள், நாகங்கள், கின்னரர்கள் மற்றும் அப்சரஸ்கள் கேளிக்கைகளில் ஈடுபடுவதற்காக அந்த பிரம்மாண்டமான மலைக்கு செல்கின்றனர். இவ்வாறாக அந்த அழகிய மலை குகைகள் அனைத்தும் ஸ்வர்கலோகவாசிகளால் நிரப்பப்பட்டு உள்ளன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சாதாரணமான மக்கள் உப்புக்கடலில் விளையாடுவதைப் போலவே உயர்கிரகவாசிகள் பாற்கடலுக்கு செல்கின்றனர். அவர்கள் பாற்கடலில் நீந்தி விளையாடுவதுடன் திரிகூட மலை குகைகளிலும் மிக ரம்யமான திரிகூட மலை குகைகளிலும் கூட பலவகையான பொழுதுபோக்குகளை அனுபவிக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.